ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
எந்த பக்தராவது கொன்றைப்பூ கொண்டு வந்து கொடுத்தால் பெரியவாள் மகிழ்ச்சி அடைவார்கள். காரணம், பரமேஸ்வரன் மிகவும் உவந்து ஏற்றுக்கொள்ளும் பூ கொன்றைப்பூ. ஒரு பக்தர் கூடை நிறைய கொன்றைப்பூ கொண்டு வந்து சமர்ப்பித்தார். பெரியவாள் கூடையையே ஒரு நிமிடம் உற்று பார்த்தார்கள். கூடையிலே வேறு என்ன கொண்டு வந்திருக்கே? பெரியவா பக்தரிடம் கேட்டார். கொன்றைப்பூ மட்டும்தான். பக்தர், இல்லே, பரமேஸ்வரனுக்கு உகந்த பூ மட்டும் கொண்டு வரலே, அவனுக்கு உகந்த ஆபரணமும் கொண்டு வந்திருக்கே பெரியவா பக்தரிடம் கூறினார். யாருக்கும் விளங்கவில்லை. பூக்கூடையை சற்று தள்ளி எடுத்துக்கொண்டு போய் ஒரு மூங்கில் தட்டில் சட்டென்று கவிழ்க்கச் சொன்னார் பெரியவர். தட்டில் கொட்டியவுடன் ஒரு சர்ப்பம் சர்ரென்று வெளிப்பட்டு நொடி நேரத்தில் ஓடி மறைந்தே போயிற்று. பரபரப்புடன் பெரியவாளிடம் வந்து சொன்னார்கள் தொண்டர்கள். பெரியவாள் புன்னகைத்த மாதிரி தரிசனம் கொடுத்து கொண்டு அந்த பக்தரை பார்த்து, இனிமேல் சந்திரமௌளீஸ்வரருக்கு பூ மட்டும் கொண்டு வா, ஆபரணம் எல்லாம் வேண்டாம் என்றார்கள் பெரியவா. அலை அலையாக சிரிப்பு ஏற்பட்டது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.